அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். ஞானிகள் யோகிகள் எல்லாருமே விரும்பினது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறவா நிலை வேண்டும். இந்த பிறப்பு எனக்கு வேணாம், இந்த பிறப்பு அறுக்கப்பட வேண்டும், மீண்டும் மனித பிறவியாக நான் பிறக்க வேண்டாம், இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று தான் எல்லாருமே அதற்கான முயற்சியிலும் பயிற்சியிலும் இருந்தாங்க. ஒரே ஒரு வரியை நீங்கள் பின்பற்றினா கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த நிலைமை மாறும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு முறை திருமுறை மா ஒரே ஒரு முறை திருமுறை பாடினால் மறுமுறை கருவறை புகும் நிலை மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை திருமுறையை நீங்கள் பாடினீங்கன்னா மீண்டும் கருவறை புகக்கூடிய நிலைமை வராது, பிறவா நிலையை நீங்கள் அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பன்னிரு திருமுறைகளில் உங்களுக்கு பிடித்தமான பாடலை தினம் தினம் பாடிக்கொண்டே இருங்கள். கண்டிப்பாக இறைவன் உங்களை ஏற்றுக்கொள்வார். அதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய மனநிலையும் மாறும், உடல்நிலையும் மாறும். இந்த உலகத்தை நீங்கள் பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும். அதை உணர்ந்தால் மட்டுமே நம்மால் உணர முடியும். தேனை ருசித்தவர்களுக்கு மட்டும்தான் தேனின் சுவை தெரியும் அல்லவா? அதுபோல் திருமுறையை நீங்கள் பாடி இறைவனை உணர்ந்தால்தான் அவனுடைய உணர்வு உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது நன்றி, வணக்கம்.